சரியான ஏரியாவா கணிச்சு இன்வெஸ்ட் பண்ற ஆட்களுக்கு இந்த சைட் ஒரு நல்ல சாய்ஸ். அதுவும் 12 லட்சத்திலேயே இன்வெஸ்ட் பண்ணி சைட்டை கொஞ்சம் கால கழிச்சு நல்ல விலைக்கு விற்க, கம்மியான பட்ஜெட்ல வீடு கட்டி வாடகைக்கு ரெகுலரா விடுற மாதிரியான இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா, உங்க முதலீடு எங்க போடலான்ற கேள்வி உங்களுக்கு இருக்குன்னா Sangatamil Nagar தான் உங்களுக்கான வாய்ப்பு. இங்க முதலீடு செய்ய நல்ல காரணங்கள் இருக்கு. நல்ல ரோட் கனெக்டிவிட்டி இருக்க ஏரியா, புதிய ரிங் ரோட் கூட வரப்போகுது. தாமரைப்பட்டி டு இடையப்பட்டி ஆன் ரோட்லயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறது தான் ரொம்ப சூப்பரான விஷயம்.
தாமரைப்பட்டி 2 கிலோமீட்டர்ல, இடையப்பட்டி ITPL Camp 2 கிலோமீட்டர்ல, Kendra Vidhyalaya ஸ்கூலும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு.
Othakadai கூட பக்கத்துல தான் இருக்கு. இதுக்கும் மேல முக்கியமா Madurai டு Chennai 4 வழிச்சாலை 4.5 கிலோமீட்டர்ல இருக்கனால இங்க வளர்ச்சி ரொம்ப வேகமா இருக்கும். Sangatamil நகர்ல DTCP and RERA approved இருக்கனால பேங்க் லோன் வசதி கூட செஞ்சுக்கலாம். லேண்ட் காஸ்ட் 3.5 சென்ட் 12 லட்சத்துலையும் 2 பெட்ரூம் வீடு 35 லட்சத்துலையும் அமைச்சு தராங்க. சைட்ல வீடு கட்டி குடியேற தயாரா அனைத்து அம்யூனிட்டிஸும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. Tar road, solar lights, EB, bus facility 24 மணி நேரம் இருக்கும். Children's Park, Security, CCTV கேமராஸ்ன்னு இது மட்டும் இல்லாம 50 வருஷத்துக்கான லீகல் டாக்குமெண்ட்ஸை கம்ப்ளீட்டா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நான் சொன்ன மாதிரி உங்க முதலீடு ரிங் ரோட் வரதுக்கு முன்னாடியே நம்ம Sangatamil நகர்ல இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. ரொம்ப சீக்கிரமா நல்ல லாபமா மாறும். இதுக்கு முன்னாடி நீங்க பல இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்புகளை மிஸ் பண்ணிருக்கலாம். ஆனா இங்க Sangatamil நகர்ல உங்களோட முதலீடு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. சைட்டுக்கு வாங்க, எல்லா விஷயத்தையும் நீங்களே நேரில் பாருங்க. அப்புறம் நீங்க 2 சைட்டா கேட்பீங்க.
Sangatamil Nagar, nearby Idayapatti, Madurai. Contact 98948 22315.